அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 23.1.2026, ஜனவரி மாதம் 23ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் தை 9ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் 732. பெரும் பொருளால் பெட்டகது ஆகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. தெளிவுரை: மிகுதியான பொருள் வளமுடையதாய், அனைவரும் விரும்பத்தக்கதாய், கேடு இல்லாததாய், மிகுதியாக விளை பொருள் தருவதே நாடாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி மற்றும் சந்திரன். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று அனைவரும் ஆதரவாக செயல்படுவார்கள். அம்மாவழி உதவிகள் கிடைக்கும். இன்று செய்து வரும் தொழிலில் உள்ள சிக்கல் குறையும். பூர்வீக சொத்து இல்லாதவர்களும் தற்போது வீடு வாங்கும்படியான காலகட்டம். அதற்கு பட்ஜெட் திட்டமிடல், கடனுக்கான தகுதியை அறிதல், சரியான சொத்தை தேர்ந்தெடுத்தல், நிதி ஆதாரங்களை தேடுதல் இப்படியான வேலைகளை செய்வீர்கள். பிறப்பு ஜாதகத்தில் சொந்த வீடு அமைப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் என்று பார்த்து பழக வேண்டும். இன்று வேலை பழுவினால் ஒரே டென்ஷன் தான். எல்லா வேலையும் ஒரே ஆள் செய்தால் இப்படித்தான் இருக்கும். வேலை பிரித்து கொடுத்து வேலை வாங்கினால் நிம்மதியாக இருக்கும் தான். ஆனால் என்ன பண்ண, எல்லா வேலையும் தெரிந்து வைத்திருப்பது நீங்கள் தானே. விளையாட்டில் ஆர்வம் ஏற்படும் என்று. விளையாட்டு மைதானத்தில் பெரிய மனிதர் நட்பு கிடைக்கும் என்று. அம்மாவிற்கு கண் சம்பந்தப்பட்ட உபாதை. நீங்கள் இன்று சந்திக்க இருக்கும் டாக்டர் அம்மாவிற்கு சிறியதாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டி வரும் என்று சொல்வார். இரவு நேர இசைக்குழு, ஆர்கெஸ்ட்ரா, நேரம் காலம் பார்க்காத கடின உழைப்பு, நல்ல பெயரின் காரணத்தால் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று. குழந்தைகளின் விருப்பம் நிறைவேறும் என்று. படிப்பு, காதல், திருமணம், வேலை போன்ற எல்லாவற்றிலும் பெற்றோர் உறுதுணையாக இருப்பார்கள் என்று. பசங்களுக்கு மிரட்டி திருமணம் செய்து வைத்து என்ன பயன்? அவர் விருப்பப்படி மாதிரி செய்யாவிட்டால் சமூகத்துக்கு எதிராகவே கூட திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு உண்டு என்பதால் சிறிது யோசித்து முடிவு எடுக்கலாம். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடு தானே என்று விட்டுவிட வேண்டாம். சிறியதாக இருக்கும் பொழுதே டெஸ்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும் என்று. இன்று நீங்கள் ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன், புஷ்பராஜ், சுந்தரமாணிக்கம், எழிலரசன், அன்பழகன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் முருங்கைக்கீரை, பீட்ரூட், மாங்காய், பூசணி இப்படியாக அதிகம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.